Hello Mister Cringe, இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏற்கனவே ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். எங்களுடைய சாமியாக்களை ஏர்போர்ட்டில் கொண்டு இறக்கி விட்டுனாங்க, இந்தியாவுக்கு போட்டு வாங்கன்னு சொல்லி. இப்போ அந்த சாமியாக்கள் வரினா நானும் வழக்கம் போல் கஜியும் பலிக்கிட்டு அஜாக்களை போய் கூப்பிட்றதுக்கு என்ன சிக்கலண்டா, அவைக்கு ஃப்ளைட் வந்து மூன்று மணிக்கு லேண்ட் ஆகுது, மேக்ஸிமம் நாலு மணிக்கு வழியில் வந்துடுவேன். அப்போ நாங்கள் ஆ குறைஞ்ச ஏழு மணிக்காச்சும் இங்கேருந்து வலிக்கிறோம். என்ன சிக்கலன்னா நான் நெத்திரியா போட்டேன், ரெண்டு மூணு நாள் வேலை நெத்திரியா போட்டேன்னு ஒழும்பினது ஒன்பது மணிக்கு. சரி ஓகே, நான் ஒன்பது மணியாச்சும் பிடிச்சிருவோம்னு சொல்லி வந்தா காருண்ட எங்கிற நேரத்துக்கு பாக் லைட் வேலை செய்யலை. அதுக்கெல்லாம் தண்ணி போட்டு சர்வீஸ் ஸ்டாண்டில் போய் பாக் லைட்டை மாற்றிட்டு அந்த தண்ணி போன ஓட்டேக்கில் அப்படி அது அந்த என்னதாவது ட்ரில் பண்ணி ஓட்டேக்கு இருந்த தண்ணியை வெளியில் எடுத்துட்டு இப்போ வலிக்கிறேன். இப்போ கைதாரி பிள்ளையார் கோயிலில் நிற்கிறேன். மாதிரி நாங்கள் வலிக்கிற போகிறோம். என்ன கஜீவன், ஸ்டார்ட் பண்ணுவோமா? மறக்காம நம்ம வீடியோ பார்த்துட்டு நம்ம சேனலை சர்ப்ரைஸ் பண்ணி எனக்கு ஒரு சப்போர்ட் தாங்க. என்ன வீடியோ போட்டாலும் மோடுது இல்லை. ஓகே, இப்போ சரியா கைதடி பாலம் தாண்டி பயணிச்சு கொண்டிருக்கிறோம். நார்மலாக பார்த்து பார்த்து போனால் தான் அவங்க ஒரு மாத்தியாலும் வழியில் வந்தாலும் உள்ளுக்கு டியூட்டி ஃப்ரீ அதை இது ரெண்டு சுற்றிட்டு ஏதாச்சும் மலை வேலை பார்த்துட்டு வழியில் வந்து டீயை பிளேன் டீயை குடிக்க ஓகேயா இருக்கும் பாரது. ஓகே, இப்போ நாங்கள் சாவச்சேரி சாவச்சேரியை நெருங்க போகிறோம். இதுக்கு அங்கால வந்து முருகண்டியில் சந்திப்போம். நாங்கள் முருகண்டியில் கண்டிப்பாக நாங்கள் நிப்பாட்டுவோமே என்று சொன்னால் முருகண்டியில் நிப்பாட்டிட்டு தான் நாங்கள் போடுறாங்களே. இது வரைக்கும் நான் வாகனம் போகிற வழிக்கிட்டேருந்து அந்த இடத்துல கட்டாயம் நிப்பாட்டுவோம். அப்போ ஓகே, முருகண்டியில் நின்று உங்களை சந்திக்கிறேன். காஜி எங்கே வர்றீங்க? திரும்ப அண்ணன் சொக்ஸோர தான் தெரியும், யார் லண்டன் இருக்க. ஓகே, இப்போ நாங்கள் முருகண்டிக்கு வந்து நிற்கிறோம். அப்போ கொஞ்சம் தேங்காய்கள் கொஞ்சம் சாமான் வாங்கி இருக்கு, வாங்கிட்டு வலிக்கிடுவோம் அங்கால. எவ்வளோ அண்ணா தேசிக்காய் கற்பூரம் தேங்காய் எல்லாம் சேர்த்து முந்நூற்றி ஐம்பது. ஓகே, இல்லை தேங்காய் பத்து ரூபாய். ஓகே, இப்போ சன்னதி முருகன் கோயில் சன்னதி தான் பாயிர வருது முருகா. இன்றைக்கு வெள்ளிக்கிழமை சன்னதி முருகன் கோயிலை மனசார கும்பிடுறேன். ஏன்டா ஒவ்வொரு முறையும் பின்னேரம் போகிறாங்க யாழ்ப்பாணத்தில் நிற்க. இன்றைக்கு வெள்ளிக்கிழமை பூசணம் இருந்தது முருகண்டி பிள்ளையாரில். அப்போ சரி ஓகேன்ட்டு பிள்ளையார்ட்ட பேருக்கு ஒரு அர்ச்சனையும் செஞ்சுட்டு அப்படியே கும்பிட்டுட்டு காருக்கு பூவெல்லாம் அர்ச்சனை தந்து விட்டாங்க. அப்போ அதையும் கொண்டு வந்து இந்தா உனக்கு வச்சிருக்கு. என்னை நாங்கள் வலிக்கிற போகிறோம். சரியா ஒரே ரபிக்காக நினைக்கிறேன். பார்த்து பார்த்து மெல்லனா போக வேண்டியதான் அப்படின்னு கிளிக்க போகிறான். ஏண்டா லேட்டாக வந்து நீ? ஓகே போ. ஓகே, இப்போ வவுனியா பிள்ளையாரெல்லாம் நிற்கிறேன், கும்பிட்டு வலிக்கிற போகிறேன். இப்போ இதில் விடைக்கிறக்க ஹைவே போகிறாங்க, அடுக்கடுக்கா போகிறாங்க மாமாக்கள், பார்த்து பக்கமாக போகணும். ஓகே, ஏற்கனவே டைம் ஆகி கொண்டிருக்கு, இருப்போம் கிளம்புவோம். ஒரு மாதிரி லேட்டாக வலிக்கிட்டானே. ஆக்கள் ரெண்டரை மத்தியாலமே ஏர்போர்ட்டில் இருந்தவன். பத்தாக்கு ரோட்டில் வர ரோட்டு வேலைன்னு நாற்பது நிமிஷம் மரத்தை அப்படியே மறைச்சி விட்டுட்டாங்க. பட் திட்டு திட்டு இருந்திருப்பாங்க.
இங்கே அருகி அருகி கொண்டு நிற்கிறாங்க, கண்டு திட்டுவாங்க. மற்ற எல்லா சப்ஸ்கிரைபர் வந்து வெத்தலை போடுறாங்க. என்ன பண்ணுறீங்க? நான் பெருசாக போடுறேன் இல்லை. அன்றைக்கு ஒருக்கா வாகன முறைக்கு பவுக்கான் ட்ரைவ் பண்ணி பார்த்து வாயெல்லாம் அவிஞ்சு போட்டு. அப்போ வாகன முறைக்கு மட்டும்தான் வெத்தலை போடுறது. ஐயோ அண்ணே
என்ன வீடியோ எடுத்தா கூட பயந்து பயந்துருவேன்.
அண்ணன் ரவிக்கு ஆயிட்டான ரோட்ல.
ரவிக்கு ஆனா ஒரு டைம் சொன்னா ஒரு அரை மணி நேரம் பிந்தினா பரவாயில்ல, ரெண்டு மணி நேரம் மயிர்கள்.
ஓ இல்லைண்ணா ரவிக்கு ஆயிட்டுமே இந்த காருக்கு அந்த பார்க்கிங்க்கு ஏதோ இதான்னு சொல்லி அதுங்க தண்ணி ஒரு லிட்டர் தண்ணி எடுத்த உள்ளுக்கே இருந்து
இந்த
ப்ரோ எப்படி இந்த இந்தியா பயணங்கள்
Yeah, very hot.
Bro? இங்க இங்க
ரசிக்கிறாங்க.
இரவோட இரவா வலிக்கிறேன் நான்
நிப்பாட்றா நிப்பாட்றா சொன்னான் உனக்கு.
விளங்கியல. ஓகே அண்ணா கோவப்படுற லேட்டா வந்தேன் சொல்லி sorry bro,
நீ என்ன நீ இப்ப விளங்கல என்ன விட விளக்க அடம்பரமா போடுற உனக்கு.
sorry bro sorry bro late sorry late ஆயிட்டு இந்த எடுக்கிறேன் பையங்க வாரேன்.
எடு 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 எடு.
ஓகே இப்போ சரியா புத்தளத்துல ஒரு கடை. இந்த கடையின் பேர் என்ன? அதான் வியூ எல்லாம் வேற லெவல்ல, வியூ எல்லாம்
நானும் வரேன் உங்களோட வீடியோல நானும் வரட்டுமா?
வியூ எல்லாம் செம்மையா இருக்கு.
நீங்க வரலையா?
பார்க்க பார்க்க பார்த்து கொண்டே இருக்கணும் போல. அவ்வளோ பியூட்டி அவ்வளோ பியூட்டியா இருக்கு.
கும்பரஞ்சாமி
நல்ல கடை உண்டு. இங்க ஓரம் பண்ணிட்டு நிக்கிறேன். அப்படி எப்படின்னு பார்த்தா குளங்கள் மரங்கள் என்று ஊட்டி குதூகலமா இருக்குது.
சியா வேற என்னடா ரோடு
ஓ ரோட்டு நல்லா இருக்கு.
யானை நிக்கு.
இங்க ரொம்ப ஜானை ஜானை நிக்குது. இங்க ஆ ஜான கடை என்று சொன்னா நீங்க ரிமெம்பர் பண்ணுவீங்க நினைக்கிறேன். புத்தள ரோட்ல வரைக்கும் ஜான கடைன்னா ஜானை சேர்ந்து இந்திய அனுபவம் எப்படி இருந்தது உங்களுக்கு?
நல்லா.
ஓகே
அது
இந்திய அனுபவங்கள் என்ன மாதிரி இருந்த? என்ன ஃபீல் பண்றீங்க இந்தியாவுக்கு போய்?
இந்தியா என்ன ஃபீல் பண்றேன்னா விளங்கல.
நான் படங்கள்ல காட்டின மாதிரி அவ்வளோ பியூட்டியா இருக்குமா? ஆசையா இருக்கு எனக்கு போறதுக்கு.
நீங்க போறீங்களா? ஏன் சாமி
இல்ல படங்கள்ல காட்டுற மாதிரி பியூட்டியா இருக்குமா?
உங்களுக்கு ஹிந்தி தெரியுமா?
ஹிந்தி ஹிந்தி நெய் மாலு நெய் மாலும் மாலும் நே மாலும் நே ஹிந்தி மாலும்.
नहीं मालूम। फिर जाके क्या फिर फिर जाके क्या करेगा? लवड़ा में कुछ डालेगा क्या?
உங்களுக்கு இந்தியா பிடிச்சிருந்ததா?
சீனி போட்டு விடாதா? போடு.
சீனியே தான் போறோம். உங்களுக்கு இந்தியா அப்படி சொல்லுங்க சேந்தன். உங்களுக்கு இந்தியா பிடிச்சிருந்ததோ? இந்தியாவில் என்ன பிடிச்சிருக்கு?
இந்தியா போய் இல்லை இல்லை பிடிக்க
பிடிக்கலையோ? சமந்தாண்டா வீட்டை போய் பார்த்தீங்களா? தளபதி வீடு
வீடியோ எடுக்கிறான். ஐயோ
மாதன் டென்ஷன் எங்க எல்லாம் என்றாலும் எங்கிற மக்களுக்கு தெரிய பார்த்தேன். என்ன சிக்கிறேன்டா, நாங்கள் கொழும்புல இருந்து சாமியாக்கள் ஏஜென்ட் வந்தாங்க இல்லை, ஏஜென்ட் வரைக்கும் வந்து ஏபிஎஸ் ஏதோ லைட் அடிக்குது. நான் என்றா இது மின்னது மின்ன பார்த்துட்டு பிரேக் அடிக்க பிரேக் பிடிக்க இல்லை. அப்ப நாங்க உருட்டி கொண்டு வந்து நிக்கிறோம். சாமி சரியான டென்ஷன்ல நிக்கிறேன்.
சப்ஸ்கிரைபர் இப்படி உங்களை காரில் ஃபேமிலிஸ் இந்த லைட்டுகள் ஹீட்டுகள் எல்லாம் எரிஞ்சால் அவதானமாக இருங்கோ. ரெண்டு சிக்னலையும் போடுங்கோ. கோண பேம் பேம் ரெண்டு அடிச்சு அடிச்சு ஓடுங்கோ.
நின்னுட்டு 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 நின்னுட்டு.
நின்றுட்டா? ஓகே ஓகே. இப்போ இடையக்க நின்றுட்டு ரெண்டாலும் நாங்கள் வளமை போல் ஓரையலாம் அது. ம் ஓகே ஓகே. இப்போ கிளிநொச்சியில் பாரதி ஹோட்டலில் நிற்கிறோம். சரியா? இங்கே வந்து சாப்பிட்டுட்டு போவோம். இவ இவியல் வந்து கொஞ்சம் பேர் மச்சம் சாப்பிட மாட்டினான். நான் சாப்பிடலாம் தானே சிக்க இல்லை. இங்கே சாப்பிட்டுட்டு வலிக்கிறோம். ஏய் செமையாக டெவலப் பண்ணிட்டாங்க. என்ன நல்லா டெவலப் பண்ணிட்டாங்க. இப்போ பாருங்க. ஏன்னா இப்போ புறமுதுகு காட்டுறீங்க, புறமுதுகு காட்டக்கூடாது. அப்போ நீங்கள் லாஸ்ட்டாக எப்போ வந்துறீங்க இங்கே?
நான் வந்து தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு எங்கள் அப்பாவோட சைக்கிளில் வந்த ஞாபகம் எனக்கு இருக்குது. அதுக்கு பிறகு நான் இப்போத்தான் முதுமலை ஆராய்ச்சிக்கு போயிட்டு இப்போ
யார் இவன் பூமர் ஆகிக்கிறான். எப்போ லாஸ்ட்டாக வந்து நீ வரைக்கும் எப்படி நான் வரைக்க
நான் வந்து இப்போ என்ன
நான் ரெண்டு வருஷமா
ரெண்டு வருஷமா? ஆ வேறு லெவல் அவ்வளோ ஏர் கண்டிஷன் எல்லாம் அடிச்சு
உள்ளுக்கு ரூம்
அது முதல்ல இருக்குது.
உள்ளுக்க ரூம் இருக்கா?
உள்ளுக்கு நான் உள்ளுக்கு உள்ளுக்கு
ஏய் எங்கடா கொட்டெல்லாம் நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து தான் செய்கிறோம் அண்ணன் தம்பி.
ஓ ஓ அண்ணன் தம்பி மூணு பேரு.
இடை கிடை இடை இடை கிடைக்க வந்து பார்த்துட்டு போல மட்டும்தான் சும்மா
இப்போ நான் பப்ளிக்காக போகிற போகிறேன்.
கஸ்டமர் கஸ்டமர் மாதிரி வந்து செக் பண்ணி பார்த்துட்டு போய்.
எடுத்து காட்டுற இல்லை.
அவங்களுக்கே தெரியாது.
சேர்ந்தா சேர்ந்தா முன்னுக்கு இருக்கு அதில்.
ஆ எந்த நம்பருக்கு தான்
ஆ
சேர்ந்து முன்னுக்கு இருக்கு,
இருக்கோ, எந்த நம்பருக்கு தான் இருக்கு. உங்க எதுக்கு
எங்களை பின்னுக்கு இருக்கு.
ஆ எந்தெந்த முன்னுக்கு இருக்கிற பட்சத்தில் உங்களை பின்னுக்கு தான் இருக்கு.
Public public.
ஒரு மாதிரி இப்போ வீட்டை வந்தது இடையே பிரேக் கொஞ்சம் சிக்கல் என்று சொன்னால் தான் என் காருக்கு ஓகே மெது மெதுவாக வந்துட்டு இருந்தது. இப்போ வந்து ஓகே ஆகிட்டு அதுக்கப்புறமா வந்து வழியில் இருக்கிறாங்க நிப்பாட்டிட்டு கும்பிட்டுட்டு ஆண்டவா இங்கே வரும் மட்டுமாச்சும் ஓகே இருக்கணுமெண்டு. ஏண்டா இருபது முப்பதுலேயே வந்து பிரேக் அடிக்காத காருக்கு. அப்போ இருபது முப்பதுலேயே வந்து வந்துட்டுருக்கிறேன்டா இப்போ வாரது நார்மலாக வவுனியாலேருந்து இங்கே வாரத்துக்கு நார்மலாக ஒரு ரெண்டரை மாத்தியாலம் காணும், மூன்று மாத்தியாலம் காணும். ஒருவேளை அதே விதத்தில் வந்துட்டுருக்கணும்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாத்தியாலம் பிடிச்சிருக்கு. ஏண்டா யோசிச்சு பாருங்க. இப்போ அதால் வந்து கொஞ்சம் தூரத்தில் இப்போ ப்ரீபாக்கிக்கம் வந்து கனகராயங்குளத்துக்கிட்ட வரைக்கும் தான் வந்து அந்த அலர்ட் நின்றது.
திருப்ப கட்டாயம் வரும் என்று தெரியும். அந்த கேப்புக்கு இழுத்து பிடிச்சாச்சு. அது வந்து ஆக ஓவர் ஸ்பீடாக மோட இயலாத. அப்போ குறிப்பிட்ட மேக்சிமம் ஏழுமான அதில் இந்த அந்த அலைட் வரைக்கும் தான் அந்த பிரச்சனை இருக்கும். அது ஒரு ஒரு அறிகுறி ஒன்று காட்டு பண்ணுவாங்க. ஹைப்ரிட்டில் உண்மையாகவே ஒரு மற்றது ஹைப்ரிட் வாகனங்களில் இப்போ வந்து நவீன வாகனங்களில் ஸ்கேன் பண்ணியே ஒரு பிரச்சனையை கண்டுபிடிக்கலாம். எரர் கோட் மற்றது என்ன பிரச்சனைன்னு காட்டும். அது ஒரு நல்ல ஒரு ஆப்ஷன் உண்டு. இழுத்தண்டு வந்தாச்சு. இப்போ வீட்டை வந்தோம். சப்பா, இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். மறக்காமல் லைக் பண்ணுங்க ரப்பா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.